வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம் சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்விக்கின்ற vethathiri maharishi ஐயா அவர்களின் அவர்களுக்கு வணக்கம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் உண்மையுமாய் கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. நமது புத்தக கலந்தாய்விற்காக என்னை அழைத்த அருட்சேவை புரியும் தமிழ் ஆனந்த யோக குழுமத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது nanmani ஐயா அவர்கள் தங்களது பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்களை அவர் மிகச் சிறப்பாக எடுத்து மூன்று புத்தகங்களாக வெளியிட்டுள்ளார். நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த புத்தகத்தில் இரண்டாம் பாகத்தில் பத்தாவது தலைப்பு அத்தியாயம் வாழ்வின் துன்பம் போக்கும் அறம் என்ற தலைப்பில் என்ன என்னை பேச அழைத்தமைக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா நூலாசிரியர் இறையாசிரியர் nanmani ஐயாவை பற்றி பற்றி பேசும்போது அவர் vethathiri ஐயா அவர்களுடன் நீண்ட நாள் இருந்து அவருடைய அதாவது மேக்னெட் எவ்வாறு தன்னுடைய சக்தியை ஒன்றிலிருந்து பெறுமோ அதுபோல vethathiri maharishi ஐயாவிடமிருந்து அதிகமான சக்தியை அதாவது ஞானத்தை பெற்றிருக்கிறார். அந்த ஞானம் அவர் vethathiri அவர் அவர்கள் பூத உடல் மறைந்தாலும் கூட அவர் அதாவது மலை நின்றாலும் கூட தூறல் நின் நிற்காது என்பார்கள். அதுபோல அவர் விட்டு சென்ற சில பணிகளை மிகச் சிறப்பாக தன்னுடைய வாழ்நாள் நேரத்தை சிறிதும் கவலைப்படாமல் முழுவதும் இதற்காகவே அர்ப்பணித்துள்ள nanmani ஐயாவிற்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் அவர் சில விளக்கங்கள் பாமர தத்துவ ஞானி என்று அழைக்கப்படுகின்ற vethathiri maharishi ஐயா அவர்கள் எளிதாக புரியும் வகையில் எல்லாவற்றையும் சொல்லியிருந்தாலும் கூட அவற்றிற்கு மேலும் விளக்கம் தெரியும் வகையில் அவர் எழுதியிருப்பது சொல்லியிருப்பது பல ஆஹ் அதாவது இந்த சாரி வலைதளத்தில் யூடியூப்பில் அவர் போடுகின்ற அந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவருடைய ஈடுபாடு, அதில் அவருடைய அக்கறை, ஆழ்ந்த ஒரு அக்கறையை நாம் காண முடிகின்றது. எல்லோரும் vethathiri மகரிஷியினுடைய போதனையை ஒரு போதனை மார்க்கமாக கொண்டு செல்லும் நேரத்தில் இதை கண்டிப்பாக சாதனை மார்க்கமாக ஆக்கினால்தான் என்னுடைய திருப்தி என்று உள்ளத்தில் ஒரு உறுதியுடன் சிரத்தையுடன் அவர் பணியாற்றும் விதம் இந்த வயதிலும் அவர் வயது என்று குறிப்பிடுவது தவறு, அவருடைய இளமையோடு இன்றும் அவர் இருக்கிறார். நன்று நல்ல உற்சாகத்தோடு செயல்படுகின்றார். வெளிநாட்டில் சென்றிருந்தாலும் கூட அவர் உடனடியாக அதாவது அந்த தொய்வு ஏற்படாமல் அந்த பணியை நன்றாக செய்கின்றார். எனவே அவருக்கு எனது முதல் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை பற்றி சிறிது பார்ப்போம். வாழ்வின் துன்பம் போக்கும் அறம். சித்தார்த்த புத்தர் ஆனதற்கு காரணமே இந்த துன்பத்தை நீக்கக்கூடிய வழி என்ன என்று ஆராய்ந்ததனால்தான் அவர் சித்தார்த்தர் மகா கௌதம புத்தர் ஆனார். துன்ப அவருடைய பௌத்த மதத்தினுடைய முக்கிய சாராம்சமே துன்பம் அல்லது துக்க நிவாரணம் என்ற அடிப்படையிலேயே இருப்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போது மனித வாழ்வில் துன்பம் துன்பம் என்பது விலங்கினம் வரைக்கும் அது வந்து இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அந்த துன்பத்தை, இயற்கை துன்பத்தை தவிர மற்ற துன்பங்கள் அவைகளுக்கு இல்லை. ஏனென்றால் அவ்வளையும் அவை அளவு முறை மீறாமல் அனுபவிக்கின்றன, ரசிக்கின்றன இயற்கை. அதனால் அவைகளுக்கு அந்த துன்பம் இல்லை. இயற்கை துன்பம் வரும், அதை தீர்த்து கொள்ள அதுகளுக்கு வழி தெரியும். ஏனென்றால் அந்த கருமையத்தில் அதற்கான பதிவுகள் உண்டு. இப்பொழுது தாவரம் முதற்கொண்டு ஐந்து அறிவுடைய விலங்கினங்களை பார்த்தோம் என்றால் அதனுடைய சந்ததி அதை போலவே இருக்கும். ஒரு வேப்பமரம் எடுத்தால் அதனுடைய இலைதலை எவ்வாறு எந்த வயதில் பூக்கும், எந்த வயதில் எப்படி இருக்குமோ அது போலவே அதனுடைய அடுத்த தலைமுறையும் இருக்கும். விலங்கினங்களுடைய முகமும் அதனுடைய உருவ அமைப்பும் அப்படியே தான் இருக்கும். ஆனா மனிதனில மட்டும் ஒரு மனிதனை போல இன்னொரு மனிதனை பார்ப்பது முடியாது. ஒருவனுடைய கைரேகை போல் முன்னொருவனுடைய கைரேகை இருக்காது. இதற்கு காரணம் என்ன என்றால் அவனது கர்மையமே, கர்மைய பதிவுகளே. அதன் காரணமாகத்தான் அந்த பதினாறு வகையான செல்வங்களில் வித்தியாசம் ஏற்படுகிறது. ஒவ்வொருவனுடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய சிக்கல்களும் இன்ப துன்பங்களும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. இதை ஐயா அவர்கள் பல விஷய பல கட்டங்களில் சொல்லிவிட்டார். ஆகவே நான் திருப்பி சொல்கிறேன். கொல்லன் கடையில போய் ஊசி விற்கிற மாதிரி நான் மூணு வருஷமா தான் வேதாத்திரியத்துல இருக்கேன். இங்க பெரிய பெரிய பேராசிரியர்கள் இருக்க அரங்கத்தில் எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கொடுத்தமே ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கின்றேன். எதுவும் குற்றம் குறை இருந்தால் என்னை மன்னித்தருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மனித வாழ்வு என்று என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். எல்லாரும் தெரிந்ததுதான், பிறப்பு முதல் இறப்பு வரை என்று சொல்லிவிடுவோம். ஆனால் ஜனித்த போது நாம் ஒரு தாய் தந்தையினுடைய அதாவது உயிர்கலப்பு, உயிர்கலப்பு என்பது என்னென்றால் பதிவுகள், நமது கர்மவினை பதிவுகள் உயிரில் தான் பதிஞ்சிருக்கு. அது கலந்து உருவான புது உயிர். அப்ப அதனுடைய கர்ம வினைகள் இங்கு நமக்கு எடுத்து செல்லப்படுகின்ற ரிலே ரேஸ் எனக்கா நமது சந்ததி சந்ததியினரிடமிருந்து நமக்கு அது பரிமாற்றமாகி வருகிறது. நமது குழந்தையா இருக்கும் போதே அது வருகிறது. அது மலர்ந்து வருவதற்கு பன்னெண்டு ஆண்டுகள் ஆடுகிறது என்கிறார்கள். சிலர் பதினெட்டு ஆண்டுகள் என்று கூட சொல்கிறார்கள். இதை சஞ்சித கர்மா என்று சொல்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் நமது வாழ்க்கை அமைகின்றது. அந்த கலங்க பதிவுகள் தான் கர்ம வினையே தேகம் கண்டாய் என்பது முதுமொழி, ஞான ஞான ஆசிரியர்கள் கூறக்கூடிய மொழி. நாம் ஏன் இந்த பிறவி எடுத்திருக்கிற எடுத்திருக்கிறோம் என்றால் நமது தாய் தந்தையருடைய கர்ம வினையை கழிப்பதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். அந்த கர்ம வினையை கழிப்பதற்காகத்தான் நமக்கு இந்த வாழ்நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமது பிறப்பிலிருந்து இறப்பு வரை. இதை உணர்ந்தவர்கள் எத்தனை பேர் என்பது சமுதாயத்தில் எனக்கு தெரியவில்லை. நானே இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கிறேன், ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால்தான். அப்ப எத்தனை பேர் எவ்வளவு படித்திருந்தாலும் என்ன செஞ்சிருந்தாலும் வாழ்க்கையில எவ்வளவு சாதனைகள் புரிந்திருந்தாலும் இதை அறியாமல், வாழ்நாள் நோக்கத்தை அறியாமலே நாம் மடிந்திருப்போம்.
ஓடி ஓடி ஒரு பாடல்லாம் இருக்கு. எத்தனை பேர் அந்த அர்த்தம் தெரியாமலே வாழ்ந்து முடிச்சிருக்கோங்கிறத அழகா சொல்லியிருக்காங்க. சரி, இருக்கட்டும். இப்ப உடல், நம்ம வந்து உயிர் எப்படி தோன்றணும்னா அதுக்கு எதுக்காக தோன்றணுங்கிற வாழ்வின் நோக்கம் தெரிஞ்சிருச்சு. இதை கழிச்சு நம்ம முக்தி அடையணுங்கிறது தான் அது. இப்ப வாழ்க்கை தத்துவத்துல பன்னெண்டு தத்துவங்கள் சொல்றாரு vethathiri ஐயா. தேவைகள், வாழ்வின் தேவைகள், இது எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. இது வந்து அடிப்படை தேவை. இந்த அளவுல வந்து இப்ப வந்து மனம் என்ன செய்யுதுன்னா, உடல் தானா எதையும் எடுத்துக்க முடியாது. இந்த மனம் தான் அதுக்குரிய காரியங்களை செய்யணும். அதாவது இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உடையது, அந்த குரிய எழுச்சியை கொடுக்கக்கூடியது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு சக்தியை மனத்திற்கு தான் கொடுத்திருக்கிறார்கள், மனம் என்ற ஜீவகாந்தத்திற்கு. அந்த மனம் இது பக்கத்தில் இந்த பந்தியல்ல பக்கத்து இலைக்கு பாயசம் போடுங்கன்னு தனக்கு கேட்கிற மாதிரி அதனுடைய தேவை என்ன, இந்த உடலுக்கு தேவை என்ன, அதை அளவோடு முறையோடு கொடுக்காமல் அதற்கு மேல் லயிப்பதே இந்த மனம்தான் தேவை. இந்த உடல் வந்து ஒண்ணு இதுக்கு மேல இதை கூட அதை கூடன்னு எதையும் கேட்கல. இந்த மனம்தான் லயித்து போய் இந்த புலன் இன்பங்கள்ல ஈடுபட்டு அது கேட்கிற மாதிரி உடலை சாக்காக வைத்துக் கொண்டு, அதை காரணமாக வைத்துக் கொண்டு அது பல ஆசைகளை வளர்க்கும் போதுதான் பல பிரச்சனைகளே வருகிறது. சரி, இது இருக்கட்டும். இப்ப உடலை பத்தி நம்ம பார்க்கும்போது உடல் அது வந்து நாற்றம் எடுக்கும் நல் உடல். அதாவது அது நாற்றம் எடுக்கிறது என்று புறந்தள்ள வேண்டிய ஒரு பொருள் அல்ல. நல்ல உடல். ஒவ்வொரு இந்த உடலில் ஒவ்வொரு உறுப்பும் அழகாக செல்கள் என்று சொல்கிறோம். அந்த செல்கள் வந்து இறைத்துகள்களின் தொகுப்பாகிய விண் விண் அதாவது புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இவைகளை கொண்டு ஒரு அமைந்த செல், அவைகளுடைய கூட்டாக அமைந்த செல்கள் தான் இந்த உடலாக அமைந்திருக்கிறது. இதுல அந்த செல்களுடைய தொகுப்பு ஆர்கன்ஸ், உறுப்பாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒவ்வொரு விதமான வேலை இருக்கு. இதற்கு அதாவது நம்ம வீட்டுல ஆஹ் ஏசி இருக்கு, ஃபேன் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செயல்பாடு இருக்கு. ஆனா அது அனைத்திற்கும் தேவையான மின்சாரம், அது போல நம்ம உடம்புல ஓடக்கூடிய லைஃப் ஃபோர்ஸ், அதாவது விண், நம்ம உடல்ல ஓடக்கூடிய விண்ணத்தை நம்ம என்ன சொல்றோம், உயிர்ங்கிறோம். அந்த உயிர் என்ற பயோ கரண்ட் தான் எல்லாத்துக்கும் அதை கொண்டு போய் கொடுக்குது. ஆனா அதை செயலாக்கக்கூடிய செயல் வடிவம் கொடுக்கக்கூடியது பயோ மேக்னட்டிசம் ஆகிய ஜீவகாந்தம். அதுதான் மனம். அதாவது அந்த ஜீவகாந்தம் வந்து இந்த மனதை பத்தி நம்ம கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. உடல் வந்து ஒவ்வொரு அங்க ஒவ்வொரு உறுப்புலையும் அந்தந்த மாதிரி ஃபார்மேட் இருக்கு. ஃபேன்லயா இப்படி சுத்தணும் அப்படின்னு அதுக்குரிய கருவிகள் எல்லாம் இருக்கு. அந்த மின்சாரம் வந்து அது அதுக்கு தகுந்தாப்புல வேலை பார்க்குது. ஃப்ரிட்ஜ் அதுக்கு தகுந்தாப்புல வேலை பார்க்குது. அது போல ஹார்ட் இப்படி வேலை பார்க்குது, கல்லீரல். இதுல இதுதான் முக்கியம். ஏதாவது ஒரு பார்ட் நம்ம சொல்ல முடியுமா? இந்த ஒரு பார்ட் தான் இந்த உடம்புன்னு. அனைத்தும் சேர்ந்து இயங்கினால்தான் அந்த உடல். அது அது போல இந்த கல்வியிலையும் நம்ம எல்லா மருத்துவம், aanmeegam, ஆஹ் அறிவியல் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மனித வாழ்வினுடைய லட்சியத்தை அடைவதற்கு இருக்கக்கூடிய கலைகள், அதாவது அறிவியல் படிப்புகள். இதை நம்ம அதையும் மனசுல வச்சுக்கணும். இப்ப இந்த உடல், இதை இன்னும் விளக்கமா ரொம்ப பேச வேணாம். இன்னைக்கு நம்ம கொடுத்த டாபிக்ல வர்றதுக்கே நேரம் ஆயிரும். மனம், இந்த மனம் எப்படிப்பட்டதுன்னா, இது உடலும் உயிரும் இணைந்திருந்தா தான் நம்ம வாழ்க்கை.
இந்த உயிர் என்பது வித்துநாத கலையம், அதாவது ஒரு உடல் ஒரு இயக்கம் இருந்தால் அந்த இயக்க மையம், அந்த மையத்துலதான் சுத்தவெளி இருக்கும். சுத்தவெளிங்கிறது சுத்தவெளி எல்லா இடத்துலயும் இருக்கு. சுத்தவெளியில் இப்ப வந்து ஒரு ரூம் இருக்கு, ரூம்ல நம்ம எல்லா இட எல்லா பொருளையும் அடைச்சு வச்சுட்டோம்னா நம்மளால நடமாட முடியுமா? முடியாது. அது போல இந்த ஒரு ஸ்பேஸ் இருந்தா தான் அதுக்குள்ள எல்லாமே இந்த எலக்ட்ரான் இந்த செல்கள்லாம் சுத்த முடியும். அதாவது ஆட்டம்ஸ் எல்லாம் சுத்த முடியும், புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் எல்லாமே சுத்த முடியும். அப்ப அந்த பேக்ரவுண்ட்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு இருக்கக்கூடியது எது? சுத்தவெளி என்ற நம்ம இறைவெளி நிலைதான், இறைவெளி தான். அப்ப அந்த இறைவெளி நமக்கு வெளியே சுத்தி இருக்கு. நம்ம இயக்கம், நம்ம உடல் என்ற அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய மையப்பகுதியான மூலாதாரத்துல அது நெருக்கமாக இருக்கிறது. ஸ்பெசிபிக் கிராவிடேஷன் நம்ம சொல்லுவோம்ல, ஸ்பெசிபிக் கிராவிட்டி, அதன் அடிப்படையில் அந்த இடத்துல திணிவு பெற்று இருக்கு. அப்ப அது எதோடு தொடர்புடையது? அது ஆஹ் எந்த ஒரு வயரு எந்த ஒரு இது இல்லாம எப்பயுமே எதோட இணைந்துதான் இருக்கு, ஆஹ் சுத்தவெளியோட இணைந்துதான் இருக்கு. அது கருமையத்தில் இருக்கும்போது அந்த இடம் வந்து இயக்க மையமாக மூன்றுக்கு இருக்குங்கிறாங்க. ஜீவகாந்த மையம், உயிர் துகளுடைய மையம். அந்த ஜீவவித்து குழம்பு நம்ம சாப்பிடும் உணவு வந்து கடைசி மஜ்ஜையிலிருந்து கடைசியாக செக்ஸுவல் வைட்டல் ஃப்ளூயிட் ஆகி அது ட்ரிப் ட்ரிப்பா இறங்கி வித்துநாத கிளவு திரவத்துல அந்த கலையத்துல இருக்கும்போது அது செல் கணக்கா, ஜெனரேட்டர் கணக்கா, நம்ம உடல் இயங்குவதற்குரிய பேட்டரி, அந்த ஜெனரேட்டர் கணக்கா அந்த இடத்துல வித்துநாத கலையத்துல அது இருக்கு. நமக்கு அதனுடைய அடிப்படை அடியில இருக்கக்கூடியது, அடியில என்ன அர்த்தம், மையத்துல இருக்கக்கூடியது, உடலுடைய இயக்க மையத்துல அடியில ஆழத்துல இருக்கக்கூடியது சுத்தவெளி. சுத்தவெளி என்ற அறிவு. அதனுடைய மேல ஒரு படலமாக படிந்திருப்பது எல்லாத்தையும் இழுத்து இழுத்து வச்சு காந்த திரிவுகளை காந்த பதிவுகளை எல்லாம் வாங்கி வச்சிருக்க அந்த கருமையம் அது வந்து சுத்தவெளியோட கலக்காது. ஏன்னா பதிவுகள் களங்கம், அந்த களங்கங்கள் எதோட சேராது, சுத்தவெளியை களங்கப்படுத்த முடியாது. ஆனால் சுத்தவெளி அடிப்பகுதியில் இருக்கு, அதுக்கு இயல்பாகவே ஒரு அதிர்வு உண்டு. அந்த அதிர்வை நம்ம காலம்னா பாக்குறோம். அந்த அதிர்வுனால அது என்ன செய்யுது, அந்த கருமைய பதிவுகளை மேல தள்ளும் போது அந்த விந்துநாத கலையத்துல அது என்ன ஆகுது, அந்த இறை துகள்கள் அதோட அந்த அஹ் சுத்தவெளி சின்ன சின்ன துகள்களாக வரும்போது அந்த பதிவுகளை தாங்கிய துகள்களாக உயிர் துகள்களாக சேர்ந்து அவைகள் ஒன்று சேர்ந்து சூழ்ந்தழுத்தத்தினால் ஒன்றிணைந்து அது உடலுக்குள்ள சுத்தி வருது. அப்படி சுத்தி வரக்கூடியதுதான் பயோ கரண்ட்ங்கிறோம். அந்த சுத்தி வரும்போது தன்னைத்தானே சுத்தி கொண்டு வேகமாக அது சுத்தி வரும்போது அதைத்தான் நாடி என்பார்கள், அந்த சுற்றுப்பாதையை. அதை சுத்தி வரும்போது சுத்தி என்ன பரவுது, விரிவலைகளாக ஜீவகாந்தம் பரவுது. அந்த ஜீவகாந்தம் தான் அதனுடைய ஐந்து புலன்கள்ல அந்த ஜீவகாந்தம் பஞ்ச தன்மாத்திரைகளாக மாறும்போது அதை உணரக்கூடிய கருவிகள் மூலமாக அது உணர்கிறது. அதனுடைய துணையுடன், மூளையுடைய துணையுடன், அந்த மூளையுடன் துணை, அந்த துணையுடன் அது உணரும் போதுதான் அதை மனம் என்கிறோம். மனம் என்பது ஒரு உணர்கருவி, உணரக்கூடிய ஒரு கருவி.
இந்த மனதுடைய வேலை என்ன என்றால், இந்த புலன்கள் மூலம் வரக்கூடிய அனுபவங்கள், செய்திகள், டேட்டா, அந்த டேட்டாவை மூளையின் துணை கொண்டு மூளை அதை கோடிங் பண்ணும். இந்த வெளிநாடுகளுக்கு போகும்போது கன்வேயர் பெல்ட்ல இந்த பேக்கேஜை பேக் பண்ணி கோடிங் போட்டு, அதாவது நம்பரிங் அதை போட்டு அனுப்பி விடுவாங்க. அதே நம்பரிங் அங்க நம்ம இறங்குற இடத்துல அந்த இதை டீகோட் பண்ணி நமக்கு அந்த இதை லக்கேஜ் வரும். அந்த மாதிரி செய்வாங்க. அது போல இது என்ன செய்யுதுன்னா, இந்த மனம் வந்து நமது அனுபவங்களை, டேட்டாக்களை அது என்ன செய்யுது, மூளையில் உள்ள மூளை மூல மூலமாக மூளையின் துணையுடன் அதை இந்த சுத்தி உடலுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க அந்த ஜீவகாந்த ஓட்டத்துல அது கோடிங் பண்ணி ஒரு பார்சல் கணக்கு அனுப்பிடுது. முடிச்சு என்று vethathiri அவர்கள் சொல்கிறார்கள். அது போல வருது. அது எங்க வருது? அது சுத்தவெளியை நோக்கி, மையத்தை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. ஈர்த்து அங்க வந்து நிற்கும் போது அது அந்த பதிவுகள் அங்க இம்ப்ரிண்ட்ஸ் ஆயிடுது. இப்ப இந்த இம்ப்ரிண்ட்ஸ் வந்துதான் வெளியே இருந்து அந்த பின்பக்கத்துல இருந்து அழுத்தமாக வெளி சுத்தவெளி அதிர்வை கொடுக்கும்போது அது வந்து என்ன செய்யுது, ரத்த ஓட்டத்துல ஓடுது. அது இந்த ஃப்ரீக்வன்சில இந்த மாதிரி ஒரு விளைவு தரக்கூடியது அப்படிங்கும்போது அதான் அந்த கோடிங். அதை திருப்பி அந்த அதிர்வு குறிப்பிட்ட அலைவு வேகம் வரும்போது அது மூளை, அந்த ஜீவகாந்தம், அதாவது மனம் என்ற ஜீவகாந்தம் வழியாக மூளையை அடையும் போது மூளை ஏற்கனவே அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி வச்சிருக்கனால அதை டீகோடிங் பண்ணி, ஏற்கனவே அதான கோடிங் பண்ணிச்சு, டீகோட் பண்ணி அதுக்கு தகுந்தப்ப உடலை இயக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தான் கொடுத்து இப்படி நடக்குது. இது உடல், மனம், உயிர் இணைந்த ஒரு இது. இப்ப நம்ம வாழ்க்கை முக்கியமான சாப்டருக்கு வந்துருவோம். எதுனா மனம் வந்து அங்கே உணர்கருவியாக இருக்கிறதுனால பஞ்ச தன்மாத்திரைகளை உணர்கிறது. அதுவே மூளையின் துணையுடன் மனமாகவும் செயல்படுகிறது. இது வந்து வேற என்ன செய்கிறது என்றால், இயற்கையை ரசிப்பது அதனுடைய வேலை. தண்ணி மட்டும். இயற்கையை ரசிப்பது என்பது அதனுடைய வேலை. ஆனா அது எதுக்கு இட்டு செல்வதற்கான அதன் வேலைனா, தன்னைத்தானே உணர்வதற்கு தான் மனம். அதாவது மனித மனம் மற்ற மனங்களை விட, விலங்கினங்களுக்குள்ள மனத்தை விட வித்தியாசம். ஏன் என்றால் செல்ஃப் ரியலைசேஷன், தான் யார், இறைநிலை உணர்வதற்கான ஒரு கருவி. எந்த கருவி? மனம்தான். இந்த மனம். அதனால்தான் மற்ற விலங்கினங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படல. அது அந்த லிமிட்டுக்குள்ளதான், அளவு முறையோட தான் இருக்கும். அந்த அளவு முறையை ஆண்டவர் நிர்ணயித்தது. ஆனா மனித மனத்திற்கு மட்டும் it can react, it can respond, it can do anything according to its free will. அங்கே சுதந்திரம், அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அப்படின்னா தான் அது வந்து என்ன செய்ய முடியும், தன்னைத்தானே உணர முடியும். அந்த இடத்துலதான் இந்த சிக்கல்கள்லாம் வருது. முதல்ல வந்து காரணம் நமது தாய் தந்தையுடைய கர் அதாவது கர்ம வினையை தேகம் கண்டாய். நமது துன்பத்திற்கு காரணமாக, அடிப்படை காரணமாக எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருக்கான். ஒருத்தர் பணக்கார வீட்டுல பிறக்கிறான், ஒருத்தர் இல்லாத வீட்டுல பிறக்கிறான், ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் நல்லா இருக்கான். பல காரணங்கள் வந்து இதுக்கு காரணம். ஆண்டவன் என்ன ஆஹ் அவருக்கு நியாயம் இல்லையா, அது இது இல்லையான்னு நம்ம குறை சொல்லுவோம். கடவுள் ஏன் எல்லாத்தையும் சமமா படைக்கலன்னா நம்ம சமமா நடக்கல. மனிதனுக்கு மனிதன் வித்தியாசங்கள் நம்ம செயல்பாடுகள் இருந்தனால நமது குழந்தைகள், நமது சந்ததிகள் அந்த பதிவுகளோடு வந்திருக்கு. இதை முதல் நம்ம ஏத்துக்கணும். சஞ்சீத கர்மா அதனுடைய வேலையை அதனுடைய அதை நம்ம என்ன செய்யலாம், வாழ்நாள்ல மாற்றி அமைக்கலாம். நம்மளுடைய பிராரப்த கர்மத்தின் மூலமாக மாற்றி அமைக்கலாம். ஆனா அதே இதை நம்ம அதிகப்படுத்தி கொண்டு போகிறதுக்கு காரணம் மூன்று மலங்கள், முக்கரணங்கள் என்று சொல்வது எண்ணம், சொல், செயல். மும்மலங்கள் என்று சொல்வது நமது ஆணவம், கன்மம், மாயை என்கிறார்கள். ஆணவம் என்பது தன்முனைப்பு என்று தமிழ்ல, சுத்த தமிழ்ல சொல்றோம். தன்முனைப்புங்கிறது அகங்காரம், மமகாரம், பற்று, பொருள் பற்று. இதன் காரணமாக எல்லாத்தையும் இறைவன் தான் அனைத்தையும் செஞ்சிருக்கான். இறைவன்ல இருந்து தான் எல்லாம் பிரபஞ்சம் தோன்றியது, உயிரினங்கள் தோன்றியது, நவகோள்கள் தோன்றியது, உயிரினங்கள் தோன்றியது, எல்லாமே படிப்படியாக வந்தது. ஆனால் உடல்ல இருக்க ஒரு உறுப்பு கூட நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அதாவது அதுவா இச்சை, தன்னிச்சையே இயங்கக்கூடிய ஒரு எந்த உறுப்பையும் நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி படைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கனா எந்த ஒரு காரியமும் அவனுடைய செயல் விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது என்னாலதான் நடந்தது என்று தன்னை நெஞ்சை நிமிர்த்து கொண்டு, தன்னை தனது பெருமை பாராட்டி கொண்டு, தன்னை பலர் பாராட்ட வேண்டும் என்று ஒரு நினைப்பு இருப்பதற்கு காரணமே தன்முனைப்பு. இந்த தன்முனைப்பு இல்லாவிட்டில் அவன் நிறைய அவன் என்ன செஞ்சிடலாம், அமைதியை பெறலாம், துன்பத்துக்கு இழுத்துக்கு வச்சுக்க வேண்டிய நேரம் துன்பத்தை நீக்கலாம் இந்த தன்முனைப்பு. ரெண்டாவது களங்கம், அதாவது கண்மம்ங்கிறது பதிவுகள், பாவப்பதிவுகள். இது நம்ம சஞ்சித கர்மாக்ல இருந்து வரக்கூடிய எல்லா பதிவுகளையும் நீக்கக்கூடியதுக்கு இது ஒரே வழி அறம். இப்பதான் பாயிண்ட்டுக்கே வரேன். அதாவது இந்த கரையை நீக்குவதற்கு இல்லை ஏரியல் சோப் போட்டா போதுமா, இல்லை ஏதாவது ப்ளீச்சிங் பவுடர் போட்டா போதுமா? இதுக்கு ஒரே ஒண்ணு இதுதான், நல்ல செயல்களை செய்துதான் நம்ம அழிக்கணும். இல்ல ரொம்ப அழுத்தம் கூடியதாக இருந்தால் அது விளைவாக வரும்போது அது ஏற்றுத்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நமக்கு இந்த இடத்துலதான் ரெண்டு பிரச்சனை வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, தப்பே பண்றான் அவன் நல்லா இருக்கான், ஆனா நான் நல்லதா செய்யறேன், எனக்கு வந்து ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படிம்பாங்க. நம்ம நமக்கு நாமே ஜஸ்டிஃபை பண்றதுதான் இந்த ரெண்டு கேள்வியுமே. நான் வந்து நல்லா இருக்கேன், நான் நல்லது செய்யறேன் அப்படிங்கிறது நம்ம அடிப்படையில நம்ம ஒவ்வொரு நேரமும் விழிப்போடு, அதாவது விளைவறிந்த விழிப்போடு நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன மாதிரி எண்ணங்கள் நமக்குள்ள வருது, ஏன் இப்படி செஞ்சோம், அதாவது நம்ம வெறும் செயலை வச்சு எடை போடுறோம், எண்ணங்கள் அதை விட வலியது. எந்த ஒரு எண்ணமும் அது செயலாக மாறாமல் இருக்காது. இது vethathiri ஐயாவுடைய கருத்தும் nanmani ஐயா அதை அழுத்தமா சொல்லியிருக்காரு இந்த சாப்டர்ல. அந்த எண்ணங்கள் நிச்சயம் அது வான்காந்தத்துல இங்க இருக்க ஜீவகாந்தத்துல இருந்து பதிவுகள், ஏன்னா அது வான்காந்தமும் ஜீவகாந்தமும் பின்னி பிணைஞ்சுதான் இருக்கு. ரெண்டும் ஒன்னோட அதுக்கு ஒண்ணும் தடை எதுவும் இல்லை, எதுவும் அதுக்கு பிரிவு சுவர் எதுவும் இல்லை, பிரிவு மெம்பரேன் எதுவும் இல்லை, ரெண்டு இன்டராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த பதிவுகள் அங்க வான்காந்தத்துல இருக்கும்போது அது ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம சூழ்நிலையின் காரணமாகவோ அல்லது செயல்திறன் இல்லாதனாலேயோ நமது எண்ணங்களை செயலாக்காமல் விட்டுவிட்டால் அந்த செயலானது இன்னொரு அந்த எண்ணங்கள் வலிமையாக உள்ளவருடைய மூலமாக அது செயல்படும். அப்படி செயல்பட்டாலும் அதனுடைய பாவப்பதிவாக இருந்தால், அந்த செயல் பாவ செயலாக இருந்தால் அந்த பாவப்பதிவில் இந்த எண்ணம் தோன்றியவருக்கு தோன்றி ஆனால் செயல்படுத்தாவருக்கும் பங்கு உண்டு. இதையெல்லாம் அழகாக கூடுதல் அறம் என்று சொல்லக்கூடிய இறைநீதி இதை சரியாக செய்து வருகிறது. அதனாலதான் இந்த இதை வந்து ஒரு ஒருத்தன் தப்பு பண்றான்னா அவனை வந்து விட்டு பாக்குது விட்டு பாக்குது. கொஞ்சம் அழுத்தம் கூட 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 அது வச்சு செய்யும் போது நிச்சயம் அந்நேரம் யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த நிலைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காம விடாது. எந்த ஒரு செயலுக்கும் அதற்கு ஈக்குவல். நியூட்டன் வந்து ஒரு பொருள்களுக்கு சொன்னா, for there is for every action there is an equal and opposite reaction என்று. அந்த ஜட பொருள்களுக்கு மட்டுமல்ல, நமது எண்ணங்களுக்கும் அந்த செயல் அந்த இது பொருந்தும். இதை குவாண்டம் தியரியில சொல்றாங்க, எல்லாமே அலை அலை வடிவத்துல ஒவ்வொரு பொருள்ல இருந்தும் அலைகள் கிளம்புதுங்கிறாங்க. இதான் vethathiri maharishi ஐயா அவர்கள் எல்லாமே அலை இயக்கத்துல அடங்காதது எதுவுமே இல்லைங்கிறார். இப்ப நம்ம சாப்டருக்குள்ள வந்துரும். துன்பம், துன்பத்தை நம்ம என்ன செய்யலாம்? வர்ற துன்பம் எதனால வருது, அதனுடைய காரணத்தை பார்த்தோம்னா நம்மளுடைய எண்ணங்கள். அதற்குதான் ஆஹ் முத வந்து ஆஹ் தேவைகள் சொன்னாரு. தேவைகள் கண்டிப்பாக நம்ம அளவு முறை மீறாத வரையில் நமக்கு துன்பம் வராது. அளவு முறையோட நம்ம விலங்குகள்லாம் அந்த அளவு முறையோட பின்பற்றுது. நம்ம ஆனா என்ன செய்யறோம், ஆசை நிமித்தமாக அல்லது புலனின்பத்தின் வே எழுச்சி கூடுதல் எழுச்சியினால நம்ம என்ன செய்யறோம், அங்க தவறு செய்யறோம். அதனால அங்க துன்பம் வருது. தேவைகள்லையும் துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது பாது காப்பு. காப்புங்கிறது நம்ம வந்து இயற்கை இந்த வெற்றி பகை, இயற்கை சீற்றம், எதிர்பாராத விபத்து, இதெல்லாம் இருந்துலாம் நமக்கு பாதுகாத்துக்கிறா வச்சுக்கிறோம். அந்த இடத்துல எதுக்கு முக்கியத்துவம் வருவதுன்னா ஈகைக்கு. இந்த சூழ்நிலையில வேறு உயிர்கள் பாதிக்கப்பட்டால் தன்னை போல பிறர் தனக்கும் பாதுகாத்துக்கணும், பிறரையும் பாதுகாக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல பிறருக்கு துன்பம் போக்கும் செயலாக வரும்போது இந்த இடத்துல ஈகையை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. அடுத்து வரக்கூடியது மூன்றாவதா வரக்கூடியதான் அறநெறி. இதுதான் நம்ம அடுத்து முழுமை நிலை, முக்தி நிலைக்கு அடைய, அதாவது நம்ம அறிவு நிலை, அறிவுடைய படித்தரத்துங்கள்ல இருக்கக்கூடிய கடைசி நிலை முழுமை பேர் அடைவதற்கு இதுதான் மார்க்கம். இது அறநெறி. எல்லாரும் சொல்லியிருக்காங்க. முன்னால நம்ம தமிழ் தமிழ் மொழியில நம்ம தமிழ் சமுதாயத்துல பிறந்ததுக்கு பெருமைப்படணும். ஏன்னா அந்த காலத்திலேயே அவங்க இறைநிலையை பற்றியும் அந்த வானவியல் சாஸ்திரத்தை பற்றியும் எந்த ஒரு உபகரணங்கள் இல்லாத காலத்திலேயே அவங்க ஆராய்ச்சி பண்ணி பலதை கண்டுபிடிச்சிருக்காங்க, எழுத்தாகவும் எழுதி வச்சிருக்காங்க. அதுலதான் நான் முத பாடிய பாடல் கூட வானாகி மண்ணாகிங்கிறது vethathiri ஐயாவுடைய கருத்தோடு இணைந்த கருத்து அந்தது. அப்ப அந்த காலத்திலேயே அவங்க சொல்லியிருக்காங்க எல்லாம். அந்த அந்த மாதிரி ஒரு அமைப்புடைய தமிழ் சமுதாயத்துல நம்ம இப்ப ஏதோ சொல் பத்தி சொல்ல வரேன். அறம், அறம்ங்கிறது பொதுவா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தமிழ் ஆஹ் ஆஹ் பேர தமிழ் இந்த இலக்கியவாதிகள், நம்ம நமது உலக பொதுமறை திருக்குறள்லையும் சொல்லப்பட்டிருக்கு, அரண் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அரணை பற்றிய தெளிவான விளக்கங்கள் நம்ம அறிவுக்கு நம்ம இருக்கலாம். ஆனா நம்ம அதை சரியா படிக்கல. சரியா படிக்கல நம்ம மார்க்குக்காக படிச்சு ஓடி வந்து வேலையை பார்த்துட்டு அதோட கடைசி மூச்சை விட்டுட்டு போற வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்ம அதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கல. ஆனா vethathiri ஐயா அழகா டெஃபைன் பண்ணியிருக்காரு. ஒழுக்கம், ஒழுக்கம்னா நம்ம எல்லாம் அடிக்கடி பள்ளிக்கூடத்துல வாத்தியார்கிட்ட வந்து அடிக்கடி ஒழுக்கமா இருக்கணும் எல்லாம் கேட்கறாங்க. எது ஒழுக்கங்கிறது நமக்கு அவங்களும் சரியா சொல்லி தரல. ஆனா vethathiri ஐயா சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் என்னது?
நமது எண்ணங்கள், சொல், செயல் இதன் மூலமாக தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், ரெண்டொழுக்க பண்பாட்டுல வர்றது ஆஹ் துன்பம் தராம இருக்கக்கூடிய ஒரு செயல். இப்ப இந்த இதை நம்ம கடைபிடிக்கிறது முதல் அவசியம். ஆனா இந்த ஒழுக்கத்தை மீறும் போது, அதாவது நம்ம வந்து அந்த இடத்துலதான் அடுத்து என்ன வருது, கண்மம். ப ரெண்டாவது வர்றது கண்மம். கண்மங்கிறது என்னது? அதாவது அறநெறியில ஆணவம், கண்மங்கிறது என்னன்னா பாவப்பதிவுகள். மூணாவதாக மாயை. மாயைங்கிறது புலன்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை உண்மை என நம்புதல். அதற்கு காரணம் நமது புலன்கள் வந்து எல்லைக்கு உட்பட்டவை. அதனாலதான் அது காலம், தூரம், வேகம், பருமன் இந்த எல்லைக்குள்ள இருக்கனால அது தோற்ற பொருள்களை வைத்துதான் நம்புமே தவிர அப்படியே பழக்கப்பட்டனால அது தோன்றா பொருள்களுடைய மகத்துவத்தை அறியாமல் அது வந்து என்ன செஞ்சா என்ன நடந்துற போகுதுங்கிற ஒரு பொய்யான ஒரு ஒரு தைரியத்தை கொடுத்து பல பாவங்களை செய்வதற்கு பொருள் மேலேயும் புலன் இன்பத்திலையும் அதை ஈடுபட வைக்கிறனாலதான் இந்த துன்பம் வருது. இப்ப இந்த ஒழுக்கம் சரியாக பின்பற்றப்பட்டால், அதாவது யாருக்கும் நம்ம துன்பம் தரமாட்டேன் என்ற உறுதியோடு இருந்தோம் என்றால் நமக்கு கர்ம வினை பதிவுகள் வராது. கர்ம வினை பதிவுகள் இருப்பதால் தான் நமக்கு துன்பமே வருகிறது. அப்ப கர்ம வினை பதிவுகளை நீக்குவதற்கு முக்கியமான பகுதியாக கருதக்கூடியது மூன்றாவது பகுதியாகிய அறநெறிகள். அதுல ஒழுக்கத்தை முதலில் நாம் சரியாக பேணினோம் என்றால் நமக்கு நிச்சயம் அந்த பதிவுகள் இருக்காது. ரெண்டாவது, ஏற்கனவே உள்ள களங்கத்தை போக்குவதற்கு அழகான ஒரு வழியாகத்தான் எது இருக்கு, பிறர் துன்பப்படும் துன்பப்படுவோருடைய துயரத்தை துடைத்தல். அந்ததே அதுதான் நம்ம பாவப்பதிவை நீக்குவதற்கானது. அந்ததை நம்ம சரியா செஞ்சிட்டோம்னாலே நம்ம வாழ்நாள்ல நம்ம ஏற்கனவே இருந்த சுமைகளை குறைத்து கொண்டே வந்து நம்ம சந்ததியினர் நல்லா இருக்கலாம், இல்லை நம்ம காலத்திலேயே நம்ம முக்தி அடையலாம். இதெல்லாம் வழி. அதுக்கடுத்து ஈகை. ஈகைனா இருக்கிறதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அழகா nanmani ஐயா அழகா புத்தகத்தை படிச்சு பாருங்க, நல்லா சொல்லியிருக்காரு. இருக்கிறத கொடுக்கறது, அவளையும் நான் என்கிட்ட பணம் இருக்கு நான் அப்படின்னு கொடுக்கறது வந்து ஒரு நோக்கம் மட்டும் இல்லாமல் கொடுப்பது முறையில்லை. இயற்கை தேவைகளை பூர்த்தி செய்வ செய்யும் வகையிலும் இந்த இயற்கை பாதுகாப்பு இருக்கு பாருங்க. இந்த நம்ம சொல்றோம்ல வேற்றுயிர் பகை, அந்த சீற்றம், இயற்கை சீற்றம், அது போல எதிர்பாராத விபத்து, கடன், இந்த மாதிரி சிக்கல்கள்ல மாட்டிக்கும் போது அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அந்த இது கொடுக்கக்கூடியது ஈகை. நம்ம அது பொருளாகவும் கொடுக்கலாம், நமது அறிவாலையும் அதை செய்யலாம். அது கொடுக்கும்போது அவங்களுடைய அறிவு தரத்தில் அவங்க கீழ் இருந்தாங்கன்னா கூட அவங்களை உயர்த்தணும். இன்னைக்கு தமிழ் ஆனந்த யோகம் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து அந்த விழிப்புணர்வு இல்லாமல், ஏற்கனவே vethathiri ஐயா சொல்லியிருக்காங்க, உடல் பசி, அதாவது உடலுக்கு தேவையான உணவுன்றதுல நம்ம நாட்டுல பஞ்சம் இல்லை, அறிவு பசிக்கு தான் நிறைய ஆசிரியர்கள் தேவைன்னாங்க. அந்த ஆசிரியர்களும் இன்னைக்கு சரியா இயங்க முடியாத ஒரு தெளிவில்லாத நிலையில் இருக்கனாலதான் இன்னைக்கு தமிழ் ஆனந்த யோகம் இவ்வளவு சிரமப்பட்டு nanmani ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி இவ்வளவு விளக்கங்கள் டெய்லி காலைல சிந்தனை துளிகள், புத்தக கலந்த புத்தகம் போட்டிருக்காரு. நிறைய பேருடைய ஆசிரியர் பேராசிரியர்களை கூப்பிட்டு பேச வச்சு மக்கள் தெளிவு பெறணும், இந்த சமுதாயம் நாளைக்கு நல்லபடியா வரணுங்கிற ஒரு எண்ணத்துல செய்யறாங்க. இதையெல்லாம் நம்ம உணர வேண்டிய ஒரு கட்டம் இது. ரெண்டாவது ஆஹ் ஈகை. ஈகை வந்து நம்ம அதற்கு நான் சம்பாதிச்சது எல்லாமே நான் என் பிள்ளைக்கு கொண்டு போறோம், கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல, இது வந்து தமிழ் நம்ம இப்ப வந்த பழக்கமா இல்லை என்னன்னு தெரியல, அப்படிங்கிற ஒரு நினைப்புலதான் வாழ்றோமே தவிர நம்ம வந்து வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது இல்லை. அப்ப இங்க ஊடால வந்து சம்பாத்தியம் சம்பாதிச்சது யாருடையது? இந்த பூமியில மற்ற நம்ம சமுதாயத்துல இருக்கக்கூடிய மற்ற ஜீவன்களுடைய அவங்களோட இணைப்புலதான் நம்ம சம் அனுபவிச்சோம் தொடக்கத்துல. அதான் கடமை. கடமைங்கிறது என்னது? நம்ம பட்ட கடன் திருப்பி கொடுக்குறோம். அப்ப நம்ம வரும்போது ஒண்ணும் கொண்டு வரல, போகும்போதும் ஒண்ணும் கொண்டு போக போறதில்ல. அப்ப இது வரைக்கும் இடைப்பட்ட காலத்துல நம்ம என்னென்ன பெற்றோமோ அது யாரிடமிருந்து பெறப்பட்டது? சமுதாயத்திலிருந்து தான் பெறப்பட்டது. அந்த சமுதாயத்திற்கு, அதில் சமுதாயத்தில் கீழ் தட்டில் இருக்கக்கூடிய, அதாவது சிரமத்தில் உள்ள இயலாதவர்களுக்கு உதவுவதற்காகத்தான் இந்த நாம் சம்பாதித்த செல்வம் பயன்படப்பட வேண்டுமே தவிர, நான் பத்து வீடு கட்டிட்டேன், அதுலயும் நேற்று அழகா சொன்னார், தொழிற்சாலைகள் அதுல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அது ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது. அதனால நல்ல தெளிவான, அதாவது ஒரு சாப்டரை வச்சு மட்டும் நம்ம இடம் விட முடியாது, மொத்தமாக அவ்வளவும் தெரிந்தால்தான் நம்ம சரியான பாதையில் செல்ல முடியும் என்பதை அழகாக ஐயா அவர்கள் தங்களது கருத்துக்களை அழகாக ஆணித்தரமாக பதிந்திருக்கிறார். ஹார்ட் காப்பியா இது வந்து நம்ம யூடியூப்லயும் பதிந்திருக்கிறது. நிச்சயம் பின்னாலே வரக்கூடிய சந்ததியினர் வந்து நம்மள புத்தகம் படிக்கிறத கூட மறந்துட்டு இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் அது பயன்படும். அவருடைய செயலை வந்து பாராட்டும் வகையில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.